வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது S R B and C C B தேர்வு சம்மந்தமான தகவல் தான். ஸோ இந்த தேர்வு தேர்வுக்கான அறிவிப்பு அப்படின்றது கூடிய விரைவிலேயே வெளிவந்துடும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பர்டிகுலராக ஏப்ரல் மாதத்தோட முதல் வாரத்தில் இதற்கான அறிவிப்பு அப்படின்றது வெளியிடுவாங்க. ஜூன் மாதத்தில் இதற்கான தேர்வு அப்படின்றது நடைபெறும். ஸோ இது வந்து நம்ம நண்பர்கள் மூலியமாகவும் வெளியில் இருக்கிற ஒரு சில நண்பர்கள் மூலியமாகவும் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது இருக்கும். எலெக்ஷன் முடிஞ்சு ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் இதற்கான தேர்வு அப்படின்றத கண்டிப்பாக வச்சுருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் இது வரைக்கும் ப்ரிப்பேர் ஆகலை, நான் இன்னும் படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிச்சிடுங்க. டிஆர்பியில் நடந்த மாதிரியே இதுலேயும் ஆகிடும். ஸோ கடைசி நேரத்தில் நான் இன்னும் படிக்கலை, இப்போ என்ன பண்ணுறதுன்னு அப்புறம் அதுக்கப்புறம் அதாவது தேர்வை எழுதி முடிச்சுட்டு நீங்கள் என்ன வருத்தப்பட்டாலும் அது வந்து எந்த ஒரு யூஸும் கிடையாது. அதனால் தேர்வுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு நம்மளால் தயாராக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு தயார்படுத்திங்க உங்களை. ஸோ அதை தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு மாதமாக எல்லா யூடியூப் சேனல்லையும் போயிட்டு கட் ஆஃப் என்ன வரும், இது என்ன வரும், இந்த கேள்விக்கு இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மார்க் கிடச்சிருந்தா போதும், ஒரு அஞ்சு மார்க் கிடச்சிருந்தா போதும் அப்படின்னு நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு நல்ல மதிப்பெண்கள் ஒரு நூற்றி ஐம்பதோ நூற்றி அறுபது மதிப்பெண்களோ எடுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி ரேஞ்சில் வந்து இதில் வந்து ஒன்றும் பெரிய ஹை லெவல்லலாம் மார்க் எடுக்கணும் அப்படின்றது இல்லை. ஒரு நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பது கேள்விகள் போட்டவங்க எல்லாருக்குமே டிஆர்பியில் வேலை கிடச்சிருக்கு. ஸோ சேம் அதே மாதிரி தான் உங்கள் நீங்கள் வந்து ஒரு நூற்றி முப்பதுலேருந்து ஒரு நூற்றி நாற்பது கேள்விகள் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாப் அப்படின்றது கிடைக்கும். ஸோ நம்மக்கிட்ட மெட்டீரியல்ஸ் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. மெட்டீரியல்ஸ் தேவைனாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். அதாவது ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா செலவு பண்ணுறதை யோசிச்சுக்கிட்டு நீங்கள் ஜஸ்ட் என்னென்னா உங்களால் என்ன சொல்கிறது, மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. பட் அதை பே பண்ணி வாங்குறதுக்கு ஒரு சிலருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இது கரெக்டாக இருக்குமா, சரியாக இருக்குமா அப்படின்றது. நான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் பார்க்குறது என்னென்னா, உங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குற மெட்டீரியல் நம்ம கொடுக்குற மெட்டீரியல்னு இல்லை, யாருக்கிட்ட இருந்து நீங்கள் மெட்டீரியல் வாங்கினாலும் சரி, அந்த மெட்டீரியல்லேருந்து வெறும் அஞ்சே அஞ்சு மதிப்பெண்கள் தான் அந்த தேர்வில் கேட்டிருக்காங்க. அந்த அஞ்சு மதிப்பெண் தான் உங்களால் வாங்க முடியுது அப்படின்னா அந்த அஞ்சு மதிப்பெண்களுமே அதில் வேல்யூவானது தான். ஸோ அஞ்சுனா மட்டும் அது வந்து ரொம்ப சின்னது, ரொம்ப குறைச்சல் அப்படின்னு நினைக்காதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். ஏன்னா என்னென்னமோ சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் செலவு பண்ணுவோம். அதனால் இந்த ஒரு ஆயிரரூவா செலவு பண்ணி ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணி ஒரு மெட்டீரியல் வாங்குறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சி போகிறதில்ல, இது பண்ண போகிறதில்ல. நீங்கள் அப்படி சேவ் பண்ணணுன்னா அந்த ஐநூறு ஆயிரத்தை தான் சேவ் பண்ணுமே தவிர கடைசி வரையும் எக்ஸாம்ஸ் அப்படியே எழுதிக்கிட்டே தான் இருக்கணும், போய்கிட்டே தான் இருக்கும். நம்ம கொடுக்குற மெட்டீரியலை எனக்கு தெரிஞ்சு நூற்றி எழுபது கேள்விகள் சாலிடாக வந்துடும், அதில் எந்த டவுட்டுமே தேவையில்லை. என்னோடய கேள்வி, ஒரு நூற்றி எழுபது கேள்விகள் சரியாக வரக்கூடிய ஒரு மெட்டீரியலை ஏன் அதை ஒரு பேமெண்ட் பண்ணி உங்களுக்கு வாங்குறதுல இவ்வளோ ஒரு சந்தேகம்? என்ன ஒரு பதினஞ்சாயிரம் ஃபீஸ் கட்டி இருபதாயிரம் ஃபீஸை கட்டி படிக்கிறதுக்கு என்ன ஒர்த்தபுளாக கொடுக்குறாங்களோ சேம் அதே அளவுக்கு தான் நம்மளோட மெட்டீரியல் அப்படின்றது இருக்குது. ஸோ வாங்குங்க, அதை யூஸ் பண்ணுங்கள். அதை தான் சொல்கிறேன், அஞ்சு மார்க் வந்தாலும் அது அது யூ அதுக்கான வேல்யூ அப்படின்றது இருக்குது. ஸோ அஞ்சு மார்க்கில் போனவங்க அப்படிங்கிறது ஆயிரம் பேர் வெளில வந்திருக்காங்க. ஸோ அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க.